வந்தே மாதரம். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கூலிப்படை ஏவியது யார்? மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கூலிப்படை ஏவியர் குறித்து பின்னணியை விசாரிக்க வேண்டும். வழக்கில் முரண்பட்ட தகவல் குறித்து உண்மை நிலை அறியவே சிபிஐ விசாரணை தேவை. தமிழக சிபிஐயா? சிபிஐ வெத்துங்க மிஸ்டர் அண்ணாமலை. என்ன நீங்கள் ஐபிஎஸ் இருந்திருக்கிறீங்க? சிபிஐ வெத்து. 1991 மே மாதம் 21ஆம் தேதி ராஜீவ்காந்தி விடுதலை புலிகளின் மனித வெடி குண்டால் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்டாரா? அப்போ ஒரு கேஸ், ஒரு கொலை கேஸ் ரிப்போர்ட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாம் யாருக்கு யார் யார் கொலை பண்ணது, இதன் பின்னணியில் யார், யாருக்கு ஆதாயம் கிடைத்தது, யார் அமைதியாக இருக்கிறார்கள், இதுக்கு யாருக்கு பின்னணி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ஒரு சிபிஐ. கண்டிப்பாக சரிதானா? ஆனால் நம்ம நரசிம்மராவ் என்ன பண்ணார்? பரந்துபட்ட சதியை விசாரிக்க. ஏன்னா பரந்துபட்ட சதியிலே ராஜீவ்காந்தி தானே செத்தார், வேறு யாரும் சாவலையே. அது என்ன பரந்துபட்ட சதி? அதனால் அவர் வந்து கார்த்திகேயன் எஸ்ஐடி சிபிஐ அவர் தான் சீஃபு, அவர் தான் விசாரித்தார். அதில் வந்து சிபிஐ எவ்வளோ லட்சணமாக இருக்குங்கிறத நீங்கள் தயவுசெய்து தெரிஞ்சுக்கணும். நவம்பர் மாதம் 13ஆம் தேதி அதிகாலை 4:10க்கு குண்டு சாந்தன் அப்படிங்கிற விடுதலை புலியை நான் திருச்சி பக்கத்தில் வச்சு சுட்டு கொல்றேன். எதற்காக கொன்னேன்னா, எனக்கு அவனுக்கு ஒன்றும் பெரிய பர்சனல் எனிமிட்டிலாம் கிடையாது. சிவராசன் பதுங்கி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. 30 மணி நேரம் வீட்டை சுற்றி போலீஸ் நின்றுக்கிட்டு இருக்கு. ஒரு ராஜீவ் காந்தி கொலையில் சம்மந்தப்பட்டவன் அவனை அங்கே தான் உள்ளே உயிரோடு இருக்கிறான். அவன் சாதாரணமாக விடுதலை புலிகள் வந்து போலீஸ்காரங்களை பார்த்தா ஒன்றா குப்பி அடிச்சிடுவாங்க. அதை நான் அனுபவப்பட்டிருக்கேன். உடனே இம்மீடியட்டாக குப்பி அடிச்சிடுவான், யோசனையே பண்ண மாட்டாங்க. ஆனால் சிவராசன் வந்து 26 மணி நேரமோ 30 மணி நேரமோ உயிரோடு இருக்கிறான். அதுக்கப்புறமா தான் கார்த்திகேயன் வந்து அமெரிக்காவுக்கு கேட்கணும், லண்டனுக்கு கேட்கணும், ஐநா சபையில் கேட்கணும், அவங்க கேட்கணும், இவங்களுக்கு கேட்கணும், அப்புறமா தான் நாங்கள் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மேஜர் ரவின்னு ஒரு கமாண்டர் இருந்தார், அழுதுருக்காரு. ஏ விடுங்கய்யா, நான் அதுக்கு தான் ட்ரைனிங் போயிட்டு வந்திருக்கோம், எங்களை விடுங்க, சாக விடுங்க, நான் அழுதுருக்கான் அவன். ஆனால் அவங்க எல்லாம் அவன் துப்பாக்கியில் சுட்டுட்டு அப்புறம் அவன் குப்பி அடிச்சு செத்துட்டானுங்க, எல்லாம் செத்துட்டாங்க. அப்புறமா தான் சிபிஐ உள்ளே போச்சு. அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணோன்னா, ஒரு 4 பேர் 3 பேர் இனிமேல் விடுதலை புலி மாட்டான்னா அவன் குப்பி அடிச்சு சாகக்கூடாது, நம்ம சுட்டு கொல்லணும். அதுக்காக நான் சுட்டு கொன்னேன். சுட்டு கொன்ன அன்றைக்கி சாயங்காலம் பேப்பரை சுட்டு கொல்லப்பட்டார் அப்படின்னு வந்து செய்தி. ஆனால் கார்த்திகேயன் என்ன பண்ணிட்டார், சிபிஐ எஸ்ஐடி சீஃப் என்ன பண்ணிட்டார், மறுநாள் ராத்திரி ராத்திரியாக மெட்ராஸுக்கு வந்து சுட்டு கொல்லப்பட்டது தற்கொலையாக மாற்றிட்டார். தினத்தந்தி வாங்கி பாருங்கள், 14/11/91 தினத்தந்தி வாங்கி பாருங்கள். முதல் பக்கத்தில் தலைப்புச் செய்தி, டுமில் டுமில் துப்பாக்கி சண்டை, குண்டு சாந்தன் விஷம் மருந்து தற்கொலை அப்படின்னு தலைப்புச் செய்தி 8 பக்கம். கடைசி 12வது பக்கத்தில் காந்தன் தப்பிச் சென்றான் அப்படிங்கிறதுல சின்னதாக விடுதலை புலி அவர் சாந்தன், குண்டு சாந்தன் போலீஸால் சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்னு சின்னதாக 12வது பக்கத்தில். கொச்சின் இந்தியன் எக்ஸ்பிரஸில் க்ளீனாக போட்டான். மெயின் எல்டிடி இது வாஸ் கில்டு இன் என்கவுண்டர் அப்படின்னு போட்டான். அதனால் சிபிஐலாம் வேஸ்ட்டு மிஸ்டர். இப்போ இந்த ஒரு ஆள் இறந்துருக்கான் பார்த்தீங்களா? ஒருத்தனை போய் என்கவுண்டர் பண்ணி விடிகாலைல 5 மணிக்கெல்லாம் போலீஸ் ரொம்ப வேகமாக போய், அட்டே அப்பா எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறாங்க. 5 மணிலாம் இரவும் பகலும் மொழி பார்க்காம வேலை செய்கிறாங்க. அதனால் இப்போ என்ன செய்யணுன்னா, அந்த இறந்து போனான் பாருங்க, அவன் மனைவி குழந்தைங்களுக்கு நீங்கள் பாஜக ஆஃபீஸில் பாதுகாப்பு கொடுங்க. அவங்க உடனடியாக அவனுடைய மனைவி குழந்தைகள் இருந்ததுன்னா, அவன் உடன்பிறப்புகள் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிக் கொண்டு உங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க. அவங்கக்கிட்ட உண்மையை கேளுங்க. வேறு எங்கேயுமே போக வேண்டாம் நீங்கள். அவனுக்கு கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவனை போட்டு தள்ளிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அவனை கூட்டிக் கொண்டு உங்கள் ஆஃபீஸில் பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு உண்மையை வெளியே கொண்டு வந்து ஒரு ஊர் உலகத்துக்கு காட்டுங்க. திமுக யார் பின்னணியாக அவங்கள காட்டுங்க. தயவுசெய்து அதை செய்யுங்க சார். ஜெய்ஹிந்த்.